இது வந்து பார்வதிபுரம் பிரிட்ஜ். இது நாகர்கோயிலில். அனைவரும் பாருங்கள். பேக்ட்ராப் வந்து மேற்கு தொடர்ச்சி மலை தான். இது வந்து மேற்கு தொடர்ச்சி மலை. அனைவரும் பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. Thank you. V M M films YouTube channel. சும்மா உங்கள் வேலையை. இது வந்து நாகர்கோயில் மேற்கு தொடர்ச்சி மலை இப்போ வர்றது. அனைவரும் பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Parvathi bridge இது பேர். Parvathi Nagar bridge, sorry Parvathi Nagar bridge. மேற்கு தொடர்ச்சி மலை பார்க்க நல்ல இயற்கை காட்சி அழகாக தெரியுது. அனைவரும் பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.